சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 11வது வசனத்துடைய இரண்டாவது பகுதியை பாருங்களேன். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. ஆமென். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா வேர்டு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்கள் அங்கலாய்ப்பை கேட்டுக்கொண்டிருக்கிறார். கேட்டபடியினால், கேட்டுவிட்டார். ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தமாக, உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளின் நிமித்தமாக உங்களுடைய இருதயம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறது. இங்கே நம்ம பார்க்குற ஆகாருக்கும் கூட அப்படிதான் ஒரு அங்கலாய்ப்பு அவங்களுக்குள்ள காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுக்கப்படுகிறார்கள். சாராளால் தான் கொடுக்கப்படுறாங்க. ஆனால் அவங்க கர்ப்பவதி ஆனத உடனே சாராளை அற்பமாக பார்க்கிறார்கள். அதனால் சாராள் என்ன செய்கிறாங்க, கொடுமையாக அவங்களை நடத்துகிறாங்க. அந்த கொடுமை தாங்க முடியாமல் சாராளை விட்டு கர்ப்பவதியாக இருக்கும்போதே ஓடி போகிறாங்க. அப்போ தான் ஆண்டவர் என்ன செய்கிறார், அவங்கள சந்தித்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். உன் அங்கலாய்ப்பை நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஆகார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அடிமை பெண். இவங்க ஆண்டவரை வணங்குறவங்கெல்லாம் கிடையாது. ஆனாலும் பாருங்க, ஆபிரகாமோடு ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டு விட்டாள். அப்படி சம்பந்தப்பட்டதுக்கே ஆண்டவர் என்ன செய்கிறார், அவள் கர்த்தரை தேடி ஓடி போகல. அவர் அவ சாராளை விட்டு என்ன செய்கிறாள், அந்த கொடுமை தாங்க முடியாமல் பிழைத்து கொள்வதற்காக வெளியே ஓடி வருகிறாள். அப்ப பாருங்க, கர்த்தரை தேடி ஓடி போகாத ஒரு ஆகாரையே கர்த்தர் என்ன செய்கிறார், வழியில சந்தித்து பேசுகிறார், பட்சமாய் பேசுகிறார், ஆறுதலாய் பேசுகிறார். உன் அங்கலாய்ப்ப நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். யாரு கூட தெரியுமா? அடிமை பெண்ணோடு கூட. இன்றைக்கு நாம் அடிமை பெண்கள் கிடையாது. இன்றைக்கு நாம் அடிமைப்பட்டவர்கள் கிடையாது. நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அப்போ உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் ஆண்டவர் எவ்வளோ அதிகமாக பேசுவார், எவ்வளோ அதிகமாக நம்மளை கேர் பண்ணுவார். யோசித்து பாருங்களேன். ஆபிரகாமோடு சம்பந்தப்பட்டது ஒரு காரணத்தின் நிமித்தமாகவே கர்த்தர் என்ன செய்கிறார், ஆகாரை கண்ணோக்கி பார்க்கிறார், அவளுடைய அங்கலாய்ப்பை பார்க்கிறார், அவளுடைய கொடுமை அனுபவித்ததை பார்க்கிறார், பார்த்து ஆதரவாய் பேசுகிறார். கர்த்தர் இன்றைக்கும் உங்களை பார்க்கிறார், உங்க சூழ்நிலைகளை பார்க்கிறார், உங்க அங்கலாய்ப்பை கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீங்க அனுபவிக்கிற சில கொடுமையான நபர்கள் மத்தியில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற கொடுமைகளை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், உன் அங்கலாய்ப்பை நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார். ஆமேன். அங்கலாய்ப்பை கேட்ட தேவன் சும்மா என்ன செய்யல, போகல. அவளை ஆசிர்வதிக்கிறார், அவளுடைய சந்ததியை ஆசிர்வதிக்கிறார். இன்றைக்கு அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உங்களை கிட்ட தேவன் சொல்லுகிறார், உங்களை அவர் ஆசிர்வதிக்க போகிறார். உங்களுடைய சந்ததியை தேவன் என்ன செய்ய போகிறார், ஆசிர்வதிக்க போகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தர் உங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறார். யாருமே உங்களை பார்க்காம இருக்கலாம், தன்னிச்சையா விட்டிருக்கலாம், தனிமைப்படுத்தப்பட்ட எல்லாரும் கூட இருந்தா கூட ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்கலாய்ப்போடு கூட உங்க சூழ்நிலைகளை யாருக்கும் ஃபுல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் அங்கலாய்ப்பை நான் கேட்டேன், உன் சூழ்நிலையை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். பார்த்து கொண்டிருக்கிற தேவன் மாத்திரம் இல்ல, அதுல கூடவே இருந்து உங்களை ஆற்றி தேற்றி பேசி அரவணைத்து உங்களை ஆசிர்வதிக்கிற தேவனாகவும் நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்றைக்கு அடிமை பெண்ணாகிய ஆகாருக்கு அதைத்தான் செய்தார். அடிமை பெண்ணுக்கே அவ்வளவு செய்திருப்பாரானால் கர்த்தரை நோக்கி ஓடாம பிழைத்துக் கொள்வதற்காக ஓடிக்கொண்டிருந்த கர்த்தரை வணங்காத ஆகாருக்கே அப்படி தேவன் செய்வார் என்றால் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் இதை செய்ய போவது எவ்வளவு அதிகம். நாம் அவரை விசுவாசித்திருக்கிறோமே, அவரை நம்பிக்கொண்டிருக்கிறோமே, அவருடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோமே, அவருடைய ரத்தத்தால் நம்ம கழுவப்பட்டிருக்கிறோமே, இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்ட நம்மை கர்த்தர் சும்மா விட்டு விடுவாரா? யோசிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் சந்திக்கிறார், உங்களை ஆசிர்வதிக்கிறார், உங்கள் அங்கலாய்ப்பை கேட்டு விட்டார், உங்கள் கண்ணீரை துடைக்கிறார். நிச்சயமாக நீங்கள் இப்பொழுது கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். மாறுவதை கண்டு கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்துவீங்க. சடுதியிலே ஒரு மாற்றத்தை தேவன் என்ன செய்வார்? உங்களோடு பேசி கொண்டிருக்கிற ஆண்டவர் உண்டாக்குவார், உங்களுக்கு வழிகளை திறப்பார், உங்களை ஆசிர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த வார்த்தையின்படியே ஆகாரை போல ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளின் மத்தியிலாக கடந்து போய் கொண்டு அங்கலாய்ப்போடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளிடத்திலையும் தேவன் பேசி இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்பை நீர் கேட்டு பிள்ளைகளோடு அந்த சூழ்நிலைகளில் கூடவே இருந்து ஆற்றி தேற்றி பேசி வழிநடத்தி நீர் இன்றைக்கு அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து பிள்ளைகளோடு கூடவே இருக்கிற தேவனாக நீர் இருக்கிற தயவுக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தைகள் பிள்ளைகளுடைய இருதயத்தை தேற்றி நிறுத்தி இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் வல்ல நாமத்துல ஆண்டவரே, பிள்ளைகளுடைய எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளும் மாறுவதாக, எல்லா அங்கலாய்ப்புகளும் மாறுவதாக ஆண்டவரே, கண்ணீரெல்லாம் களிப்பாக மாறட்டும் என்று சொல்லி நான் செபித்து ஜெயம் எடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறேன் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தைகளின்படி இந்த நாள்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.